வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டம் நிறைவாக போகுது, ரொம்ப நேரம் பேச போகிறேன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவது இந்த பள்ளப்பட்டியினுடைய சங்கைக்குரிய நகர மாவட்ட சங்கைக்குரிய உலமாக்களுக்கெல்லாம், அதேபோல் இந்த சிறப்பான நிகழ்வுகளை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இங்குள்ள பெருமக்களுக்கு ஜமாத்துல்மாவின் சார்பில், அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் தமிழ்நாடு ஜமாத்துல்மா சார்பில் மனப்பூர்வமாக நன்றியை சொல்கிறதுக்கு இருக்கிறாங்கன்னாலும் நானும் உளப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 2-3 விஷயம் மீலாது நபி விழா குறித்து இங்கே பல்வேறு கோணங்களில் சல்லாசுடைய வழிகாட்டுதல் என்பது ஆன்மீகத்தில் எப்படி இருந்தது, அரசியலில் எப்படி இருந்தது, பல்வேறு கோணங்களில். அது மாதிரி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத் தலைவருடைய பார்வையில் எம் பெருமானை எப்படி பார்த்தார்கள் என்ற ஒரு அழகான கண்ணோட்டத்தில் ஹஸ்ரத் பேசினார்கள். மாதிரி ஆன்மீகத்தில் என்பதை நம்முடைய திருப்பூர் சல்மான் ஹசரத் அவர்கள், முஃப்தி ஹசரத் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அது மாதிரி அரசியலில் என்பதை சலாஹுத்தீன் ரிஃபாய் முல்சா அவரும் அழகாக சொன்னார். அதே மாதிரி நம்முடைய இலியாஸ் ஹசரத் அவர்கள் நீதியினுடைய ஜமாத்துலமா 3 காரியத்தில் கவனம் செலுத்தும். ஜமாத்துலமா அடிப்படையாக 3 காரியத்தில் கவனம் செலுத்தும். ஒன்று சமூகம் சார்ந்த காரியங்கள், இன்னொன்று ஷரியத் சம்பந்தப்பட்ட காரியங்கள், மூன்றாவது உலமாக்கள் சம்பந்தப்பட்ட காரியங்கள். ஒவ்வொன்றுக்கும் சில விதமான திட்டங்களை வகுத்து அது சம்பந்தப்பட்ட காரியங்களில் அது பயணித்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒன்றுதான் சமூகம் சார்ந்த அந்த ஒரு நிலை என்பதிலே தான் இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள், அதற்கு எதிராக செய்யப்பட்ட அந்த தீர்ப்புகள், ஜமாத்துலமா என்னென்ன செய்துச்சு இன்னும் செய்ய இருக்குதுங்கிறத அதற்கு அவர்கள் சில விஷயங்களை கோடிட்டு காண்பித்தார். சாதாரணமானதல்ல. அதுக்காக வேண்டி ஒரு அறிக்கை நாங்கள் ஆங்கிலத்தில் தயாரித்து உரிய சட்டத்துறை வல்லுநர்களோடு தயாரித்து கொண்டு போய் அந்த எம்பிக்கள் கட்சி தலைவர்கள்ட்ட பூரா கொடுத்த நேரத்தில் நீலகிரியினுடைய எம்பிஆர் ஆசா அவர்கள் திகைத்து நின்றார். இது யார் தயாரித்தது? இவர்களை நான் பார்க்க வேண்டும், இவரிடத்தில் சில விஷயங்களை நான் உரையாட வேண்டும் என்று அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்கள் திகைத்தார்கள். அந்த அளவிற்கு அது சம்பந்தப்பட்ட அடிப்படையான எல்லா விஷயங்களையும் தொகுத்து கொடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் அது சம்பந்தப்பட்ட பணிகளை முன்னெடுக்க இருக்கிறோம் என்பதை உங்களிடத்தில் ஹதரத் அவர்களும் சொல்லிவிட்டார். இந்த மாதிரி ஷரியத் சம்பந்தப்பட்ட சமூகம் சம்பந்தப்பட்டதில் இன்றைக்கு இந்த பலஸ்தீன் காசா மக்கள் எவ்வளவு சிரமப்படுறாங்கிறத உள்ளம் உருக நமக்கு பெருமக்கள் சொல்லிக்கார். பல்வேறு கோணங்களில் இந்த மீலாது விழாக்களில் பேசப்பட்டது. அது மாதிரி அவங்க எவ்வளோ வேதனைப்படுறாங்க. நாம் முதல்ல நம்முடைய ராஜாதி ராஜானார் ரப்பிடத்தில் கையேந்தி, அல்லாஹுவே அநீதி இழைக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உன் அருளையும் உன்னுடைய உதவியையும் தா ரப்பேன்னு கேட்கறது நமக்கு கடமை. வேறு எந்த காரியத்தை இப்போ நம்ம செய்ய முடியும்? பொருளாதார ரீதியான உதவியான அவங்களுக்கு செய்கிறதோ வேதமோ அங்கே ஒன்றுமே உள்ள விடுறதுக்கு இல்லை. அப்படி ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நம்ம துவா செய்கிறோம். ஜமாத்துல்மா ஒரு கோரிக்கை உங்களிடத்தில் வைத்திருக்கிறது. வரக்கூடிய வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் தமிழகத்தில் உள்ள எல்லோரும் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அன்று ஒரு நாள் நோன்பு வைத்து மாலையிலே ஆண்கள் பள்ளியிலே கூடி அவங்க வந்து ஒரு துவா செய்து இந்த பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் நோன்பு வைக்கலாமா? அதிலையும் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் பெண்களிடத்திலையும் சொல்லுங்கள். பொது காரியங்களுக்காக நாம் செய்யும் பொழுது நம்ம காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று விடுவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் அதிலையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலையில் நடந்த ஜமாத்துல் உலமாவுடைய கூட்டத்திலேயும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வலியுறுத்தி சொல்லப்பட்ட, செயற்குழுவிலேயும் அது சம்பந்தப்பட்ட விஷயம் வலியுறுத்தி சொல்லப்பட்டது. நிறைவாக இங்கே எல்லாரும் பல்வேறு கோணங்களில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொன்னாங்க. பேச பேச ஆசையாக இருக்குது, பேசணும்னு தேட்டமாக இருக்குது, நீங்களும் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனால் 9 மணிக்குள்ளே கூட்டம் முடிக்கணும்னு ஏற்கனவே நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோங்கிற காரணத்தினால் நான் நீட்டவில்லை. ஒரே ஒரு செய்தி ஞாபகப்படுத்துகிறேன். முன்னாள் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையாக இருந்த சபையினுடைய தலைவராக இருந்த ஷேகுல் ஹதீஸ் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள்ட்ட நாங்கள் சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்துல் ரஹ்மான் ஹசரத் சொன்னாங்களா ஷம்சுதா ஹசரத் சொன்னாங்களான்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆனால் யாரோ 2 பேரில் ஒரு பேர் உறுதியாக சொன்னாங்கன்னு எனக்கு தெரியும். அதாவது ஹசரத்துக்கு வந்து ஒரு கிளி ஜோசியர் ரொம்ப பழக்கமாக இருந்தார். கிளி ஜோசியர் பார்க்கும்போதெல்லாம் ஐயா ஐயா எப்படி அவருக்கு தெரிஞ்ச ஒரு விதத்தில் மரியாதை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த கிளி ஜோசியர் மதரசாவுக்கு வந்தாராம். வந்து சொன்னாராம், ஹசரத் நான் முஸ்லீம் ஆகிட்டேன்னாராம். அந்த கிளி ஜோசியர் முஸ்லீம் என்னப்பா கிளி என்னாச்சு அப்படின்னு கேட்டாரா. இல்லை இல்லை நான் அதெல்லாம் விட்டுட்டேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சது தெரியாது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிகிட்டு இருந்தான். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்து கேட்கும் பொழுது அவனுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லும் பொழுது அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏதோ தெரிஞ்சது கிளியாக வந்து சொல்லுது, தெரிஞ்சதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன விஷயத்துக்காக இஸ்லாம் ஆகிட்டேன்? இல்லை இல்லை என்னுடைய சொந்த உறவினர்கள் எல்லாரும் பல்வேறு நிலைகளில் போயிட்டாங்க. இப்போ நான் தன்னந்தனி ஆளாக நிற்கிறேன், கிளியை தூக்கிட்டு ஊர் ஊராக போய்கிட்டு இருக்கிறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல போகும்போது நான் மவுத்தாயிட்டேன்னா இவன் எந்த ஜாதி எந்த இது என்ன ஏதுன்னு பார்த்து அந்த இடத்துல விட்டுருவானுங்க நம்மளை. ஆனால் என்னை கண்ணியமான முறையில் அடக்கம் செய்வதற்கு ஒரு சமூகம் இருக்கிறது என்பதற்காக நான் இஸ்லாமானேன் என்று சொன்னார். நமக்கு அதை கற்றுத்தந்தவர்கள், அந்த பண்பாட்டை சொல்லி தந்தவர்கள் மனித புனிதராம் நமது உயிரினை மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அருமையான பெருமக்களை, இன்று ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. முஸ்லிம்கள்ட்ட தான் தற்கொலை குறைவு. முஸ்லிம்களிடத்தில் தான் வயது முதிர்ந்த பெரியவளை கொண்டு போய் அனாதை முதியோர் இல்லங்களில் சேர்ப்பது குறைவு. ஒரு சகோதரர், ஒரு நண்பர், ஒரு மூலவி அழகாக எழுதியிருந்தார். ஹோட்டலுக்கு சாப்பிட போனாராம். போன நேரத்தில் ஒரு 70 வயதை தொட்ட ஒரு வயதான பெண்மணி குனிந்து கொண்டே அந்த நேரத்தில் அந்த மேஜையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஏம்மா இவ்வளோ வயசான நேரத்தில் நீ ஏம்மா இந்த வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கிற, வீட்டில் இருந்து அமைதியாக செய்ய வேண்டிய பணிகளை செய்யலாமே என்று கேட்ட பொழுது, அந்த பெண்மணி தனக்கு தெரிந்த விதத்தில் இரண்டு கையையும் எடுத்து அவரிடத்தில் சொன்னதாம், ஐயா, அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால், அவங்களுடைய நம்பிக்கையில் அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறக்க வேண்டும். முஸ்லிம்கள் எல்லாம் வயது முதிர்ந்த தங்களுடைய பெரியவர்களை எவ்வளவு கண்ணியமாக பார்த்துக்கிறாங்க. எனக்கு 5 ஆண் மக்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் விட்டு விட்டார்கள், எனவே என்னுடைய வாழ்க்கை கழிப்பதற்காக வேண்டி நான் இந்த காரியத்தை செய்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்னதை எழுதியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனால நாம் பெற்ற பயன்பாடுகள்ங்கிறது இருக்கிறது கொஞ்சம் நஞ்சமல்ல பெருமக்களே. அவர்களால் இந்த சமூகமான நாம் பெற்றிருக்கக்கூடிய கண்ணியம் கொஞ்ச நஞ்சமல்ல. விரித்து சொல்ல வேண்டிய ஒரு உன்னதமான விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், காலையிலிருந்து இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே நாம் நிறைவுக்கு வருகிறோம். இங்கே உலமாக்களுடைய காரியங்களில் முன்னெடுக்கிறத இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் உலமாக்கள் ஒரு 73 வயதை தொட்டவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறதுங்கிறத அதில் அவங்க சொல்லி காமிச்சாங்க. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா பணத்தை ஒன்றும் கெட்டி வச்சுட்டு அப்படிலாம் ஒன்றும் செய்யறதில்லை. இங்கே உள்ள சீதேவிகளைப் போல நன்மக்கள் நாங்கள் என்ன செய்கிறோம், வயது முதிர்ந்த அந்த பெரியவர்களுக்கு நாங்கள் ஒரு பங்களிப்பை செய்கிறோம். வயதானவர்களுக்கு கண்ணியம் செய்தாலே 2 பாக்கியம் உண்டு. வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு நாம கண்ணியம் செய்தால் 2 பாக்கியத்தை தருவதாக சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சத்திய வாக்கு. 2 கண்ணியத்தை அல்லாஹ் தர்றான். ஒன்று, உங்களையும் அந்த அளவிற்குண்டான வயதான நிலையை தாண்டி அல்லாஹ் உங்களை வாழ வைக்கிறான். ரெண்டாவது, உங்களுடைய வயது முதிர்ந்த நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியத்தை ஏற்படுத்தி தருவான்னு சொன்னான். அப்படி உள்ள ஒரு நிலையில உலமாக்கள்னா இன்னைக்கு ஒரு 75 வயசு தொட்டவங்கன்னா ஒரு 40 வருட காலம், 45 வருட காலம் அவங்களெல்லாம் சமூகத்தினுடைய காலம்தான் கால ரசூல் தான் சொல்லி அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்காக தங்களை கொடுத்து கொண்டிருந்தவர். பெரிய பெரிய அளவிற்குண்டான ஒரு வசதியெல்லாம் பார்க்காத பெருமக்கள். எனவே அவங்களுடைய காரியத்தில் அப்படி ஒரு உதவியை செய்யும் பொழுது கண்ணியம் செய்கிறோம். நாம் அவங்க ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது இல்லை, அந்த சேவைகளுக்கு உண்டான ஒரு கண்ணியமாக அது கொடுக்கப்படுகின்ற பொழுது அந்த உலமாக்கள் உளப்பூர்வமாக துவா செய்கிறாங்க. வயதானவர்களை கண்ணியப்படுத்திய காரணத்தினால் இந்த கண்ணியத்தை பெருமக்கள் பெற்றுக் கொடுக்கிறார். அதனாலே சங்கையான பெருமக்கள் நமது ஊரிலையும் பெருமக்கள் சங்கைக்குரிய என்னுடைய ஜியாவுதீன் ஹாஜர் போன்றவர்கள்லாம் வருஷந்தோறும் அவங்க என்ன செய்கிறாங்க, நான் என்னுடைய பங்களிப்பு ஏதாவது உலமாக்களுக்கு செய்கிறேன்னு சொன்னாங்க. இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்வதற்காக, இப்போ யார்ட்டையும் வசூல் பண்ணுறதுக்காக இந்த இது சொல்கிறேன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஜமாஅத்துல் உலமா சபை ஷரியத்து சம்பந்தப்பட்ட காரியங்கள், சமூகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், உலமாக்கள் சம்பந்தப்பட்ட காரியங்களிலே பல்வேறு திட்டங்களை அது திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுடைய ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி சொல்கிறேன். நமது உயிரினை மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதால், கேட்பதால், சிந்திப்பதால், பரிமாறுவதால் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பாக்கியம் பெறுகிறோம் என்பதையெல்லாம் பல்வேறு கோணங்களில் சங்கைக்குரிய உலமாக்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். அல்லாஹ் இந்த கூட்டத்தை கபூல் செய்தல் புரிவானா. காலையிலிருந்து இங்கே வந்து முதல்ல செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. சங்கைக்குரிய உலமாக்களும் மற்றவர்களும் மற்றவருடைய உதவியோடு எல்லா ஏற்பாடுகளையும் ரொம்ப சிறப்பாக செய்திருந்தாங்க. ஒரு ஊரில் வந்து ஏதோ பாராட்டி சொல்லணுங்கிறதுக்காண்டி சொல்லணுங்கிறது இல்லை, உண்மையிலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். அது மாதிரி ஏராளமான உலமாக்கள் தமிழகத்தினுடைய பல பாகங்களிலிருந்து அங்கே உஸ்தாத்மார்களாக, இமாம்களாக பல்வேறு பணி செய்யக்கூடியவர்கள் வந்திருந்தார்கள்.
காலையில் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடந்தது. அதை தொடர்ந்து அசரிலிருந்து இந்த மீலாது நபி விழா, இந்த தொடர், இந்த மாநாடும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த மாநாட்டினுடைய விளைவாக சல்லாசனுடைய கண்ணியத்தின் பொருட்டினால் அல்லாஹ் நமக்கு சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்திருவானாக. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் இருந்து கடைசியாக ஒரு சின்ன துவா ஓதுவாங்க. இந்த துவா ஓதி முடித்த பிறகு எல்லாரும் எழுந்திருச்சு நின்று ஒரு சலவாத் சொல்லிட்டு அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்ம களைவோம். நிறைவாக நம்முடைய வட்டார ஜமாத்துல் சபையினுடைய செயலாளர் சங்கைக்குரிய முகமது முஸ்தபா ஹசனி காசிமி ஹசரத் அவர்கள் நன்றி உரை சொல்கிறார்கள் சுருக்கமான வார்த்தைகளிலே. அதுக்கு பிறகு துவா இருக்கும். துவா முடித்தவொடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்று ஒரு 3 தடவை சலவாத்தை சொல்லிட்டு அதுக்கு பிறகு கூட்டத்தின் நிறைவு.